இன்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு முதல் நாங்கள் ஆரம்பிக்க போட்ட போது அந்த நேரம் எங்களுக்கு ஒரு யுத்தம் நடக்கின்ற ஒரு காலகட்டமாக இருந்தது. மரக்கறி நாட்டுக்களையே நாங்கள் உற்பத்தி செய்பவர்களாக காணப்பட்டோம். அது மட்டுமல்லாமல் பப்பா நாட்டுக்களையும் உற்பத்தி செய்பவர்களாகத்தான் ஆரம்ப கட்டத்தில் இந்த நிறுவனமானது ஆரம்பிக்கப்பட்டது. சமாதான காலம் ஏற்படுகின்ற போது எங்களுக்கான கதவுகள் திறக்கப்பட்டிருந்தது. எனவே நாங்கள் தென்பகுதிகளுக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. அவர்கள் இருக்கின்ற இடத்தையும் நாங்கள் இருக்கின்ற இடத்தை நினைக்கின்ற போது உண்மையிலே மிகவும் வேதனையாக இருந்தது. அப்ப அந்த இடத்தை நாங்கள் எட்டி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கம் அங்கே எனக்கு பிறந்ததாக இருந்தது.
எங்களுடைய வடமாகாணம் வெப்ப வலயமாக காணப்படும் காரணத்தால் அதன் தட்ப வெப்பத்திற்கு ஏற்ற தாவரங்களே இங்கு வளர்ச்சியடையும். ஆனால் அண்மை காலமாக எமது மாகாணத்தில் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் வளரும் மரங்கள் தாவரங்கள் சாதாரணமான விளைச்சலை தருவதை செய்திகள் வாயிலாக அறிந்திருப்போம். குறிப்பாக மேல் மாகாணம், மத்திய மாகாணங்களில் வளரும் ரம்புட்டான், கருவா, கோப்பி, கொக்கோ போன்ற தாவரங்கள் எமது மாகாணத்திலும் சிறப்பாகவே வளரச் செய்கிறது. இப்படியான தாவரங்களை தற்போது பல்வேறு இடங்களில் வாங்க முடியுமாக உள்ளது. ஆனால் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக ஒரு கூட்டு குடும்பம் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் பவிசாறு பூங்கனிச்சோலை எனும் பெயரில் இவ்வாறான தாவரங்கள், மரங்கள், செடிகளை எமது மக்களுக்கு விநியோகம் செய்து வருகிறார்கள். இலங்கை முழுவதும் பல பகுதிகளுக்கு பயணப்பட்டு அங்கே காணப்படும் தாவர இனங்களை, குறிப்பாக எமது வடமாகாணம் சாராத மரங்கள், செடிகளை தங்களது பண்ணையில் கொண்டு வந்து நாட்டி எமது சூழலில் வளரக்கூடிய வகையில் அவற்றை பழக்கப்படுத்தி அந்த தாய் தாவரத்திலிருந்து கன்றுகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்கிறார்கள்.
தாவரங்களை பெற்றுக்கொள்கின்ற முறையினை பார்க்கின்ற போது புலம்பெயர்ந்து இருக்கின்றவர்கள் அங்கத்தை நாட்டின்ற விதைகள் எல்லாம் கொண்டு வந்து தருவார்கள். இந்தாங்கோ இதை நீங்கள் உற்பத்தி செய்து இங்கே கொடுங்கோண்டு அந்த வகையிலும் இதன்றது. மற்றது நாங்கள் தென்பகுதிக்கு போகின்ற போது அங்கு என்னென்ன பயிர்கள் கிடக்குதோ அதை நாங்கள் வேண்டிக் கொண்டு வந்து எங்களுடைய காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் முதலாவது பழக்கிக் கொள்வோம். தாய் தாவரம் ஒரு அஞ்சை கொண்டாந்து இங்கே பழக்கி அது ஓரளவு எங்களுடைய நிலப்பாட்டுக்கு வந்த அப்புறம் அதில் இருந்து நாங்கள் உற்பத்தி செய்ய வலிக்கின்ற போது அந்த இனங்களும் இங்கேயும் சிறப்பாக வளரக்கூடியதாக இருக்கின்றது. தேடல் தான் எங்களுடைய வெற்றி. எங்கள்கிட்ட இப்போ கருவா வேண்டியவர்கள் நல்ல பயனை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், கோப்பி கோகோ வேண்டியவர்கள் பயனை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் கூறியது போல அவகோடா கூட நன்றாக காய்க்கின்றது, ரம்புட்டான் காய்க்கின்றது, இது போன்ற எல்லாம் காய்க்கக்கூடிய மாதிரி காணப்படுகின்றது. முதல் வெங்காயம் போயிலே கூட எங்களுடைய பாரம்பரியமாக இருந்தது, வாழை கூட எங்களுடைய பாரம்பரியமாக இருந்தது. ஆனால் தென்பகுதியில் தற்போது தாராளமாக வாழை செய்கிறார்கள், வெங்காயம் செய்கிறார்கள், போயிலை செய்கிறார்கள், எல்லாத்துக்கும் மாற்றமடைந்து விட்டார்கள். முயற்சி என்பதுதான் இதில் முக்கியமே ஒழிய அது வராது இங்கே வருமா என்கின்ற கேள்வி கேட்பவர்களால் அதை செய்ய முடிக்க முடியாது.
பாரம்பரிய இனங்களை அழியவிடக்கூடாது என்பதில் நாங்கள் 100% அதில் நாங்கள் முன்னின்று உழைத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் மூலிகை தாவரங்கள், ஆலயங்களுக்குரிய தாவரங்கள், அழகு தாவரங்கள், பழமரங்கள், காட்டு மரங்கள் என பல்வேறுபட்ட வகைகளை சேர்ந்ததை தேர்ந்தெடுத்து அதில் என்னென்ன மரங்கள் இருக்குதோ அத்தனை மரங்களையும் மக்கள் கேட்கின்ற போது இல்லை என்று சொல்லாமல் நாங்கள் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் நீண்ட தூரம் பயணித்து கூட எங்களுடைய பண்ணையை நம்பி வருகின்ற மக்கள் இருக்கின்றார்கள். ஆக நாங்கள் பல்வேறுபட்ட தெரிவுகளை தெரிவு செய்து உற்பத்தி செய்கின்றோம்.
எந்த ஒரு விடயத்தையும் பெரிய அளவில் மேற்கொள்ளும் போது உருவாகும் சவால்களும் பாரிய அளவிலேயே இருக்கும். அதுவும் இவ்வாறான தாவரங்கள், செடிகள், மரங்களை விற்பனை செய்யும் போது பராமரிப்பு பிரச்சினை, ஊழியர் தொடர்பான சிக்கல்கள், இயற்கையாக ஏற்படும் நோய் தொற்றுகள், பருவகால மாற்றங்களால் ஏற்படும் சிக்கல்கள் என அனைத்தையும் சமாளித்து வெற்றி பெறுவது அவ்வளவு இலகுவாக இருந்துவிடாது.
காலநிலைகளின் மாறுதல்கள், மற்றது இந்த பூச்சிகளினுடைய தாக்கங்கள் எல்லாம் மிகவும் பெரிய அளவில் ஏற்படுகின்ற போது விவசாயத்திலே விவசாயியானது பாரிய அளவு நஷ்டங்களை எதிர்நோக்குகின்றான். சமகாலத்தில் கூட இந்த தென்னைகளில் வெள்ளை ஈ என்கின்ற ஒரு நோயானது பரவுகின்ற காரணத்தினால் தென்னை செய்கையாளர்கள் கூட பாரிய அளவிலான நட்டங்களையும் அதை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்கின்ற மன உளைச்சல்களும் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. காலத்துக்கு காலம் வருகின்ற நோய்கள் பாரிய சவாலாகவே காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி திறனுள்ள வேலை ஆட்களை பிடிப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. உற்பத்தி செய்கின்ற போது விதை மூலம் உற்பத்தி செய்வதற்கு பெரிய அளவு திறன்கள் இல்லாவிட்டாலும் பதிய முறை மூலம் உற்பத்தி செய்வதற்கும் ஒட்டுமுறை மூலம் உற்பத்தி செய்வதற்கும் சில திறன்களை வளர்த்துக் கொள்வதன் மூலமாகவே அதனை சரிவர செய்யக்கூடியதாக இருக்கும். அதற்கான காலநிலைகளை சரி செய்வதற்கான கூடாரங்கள் அமைக்க வேண்டிய தேவை இருக்கும். அதற்கான சரியான பராமரிப்புகள் அதுகள் செய்கின்ற போதுதான் அதிலிருந்து இனப்பெருக்கத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான தொழில்நுட்ப அறிவுடன் கூடிய தொழிலாளர்களை பிடித்துக் கொள்வது மிகவும் சிரமமானதாக இருக்கின்றது.
இன்றைய காலப்பகுதியில் செயற்கையாக கலப்பு செய்யப்பட்டு உருவாக்கப்படும் விதைகள் நாற்றுகளை பயன்படுத்தும் விவசாயிகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கிறது. குறைவான காலப்பகுதியில் பாரிய அளவிலான லாபம் பார்க்க இவ்வாறான விவசாய முறைக்கு நாம் மாறி வருகின்றோம். ஆனால் இவற்றினால் ஏற்பட போகும் பிரதிகூலங்களை பற்றி சிந்திக்காமல் நாம் எமது சுதேச பயிர்களை விடுத்து கலப்பின பயிர்களை பயிரிடுவது எம் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் விடயமாகவே காணப்படுகிறது.
ஹைபிரிட் என்ற இனங்கள் வந்ததனால எங்களுடைய பாரம்பரிய இனங்களை எல்லாம் நாங்கள் இழந்து விட்டோம். ஒரு விவசாயிக்கு விதையானது மிகவும் முக்கியமானதாக காணப்படுகின்றது. பாரம்பரிய காலங்களில் விதையை சேகரிப்பதே விவசாயினுடைய முக்கிய குறிக்கோளாக இருந்தது. தான் சாப்பிடாட்டிக்கும் பரவாயில்லை, விதை நெல்லை விவசாயம் செய்கிறவன் விற்கவே மாட்டான், அது அடுத்த போகத்துக்கு விதைப்பதற்கண்டு வைத்திருப்பான். இப்போ இந்த ஹைபிரிட் நிறுவனங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து மிகவும் மலிவாக விதைகளை கொடுப்பார்கள். முதல் ஒரு 5 கிராம் வந்து 500 ரூபாய் கொடுப்பார்கள். அடுத்த வருஷம் 1000 ரூபாய் ஆக்குவார்கள். பேருந்து 1500 ஆக்குவார்கள். அவ்வாறு ஆக்கி கொண்டு போகின்ற போது எங்களுடைய பாரம்பரிய விதைகள் டக்கண்டு மலிவாக கிடைக்குதானே என்று விதைகளை சேகரித்து வைத்து விவசாயம் செய்கின்ற பழக்கத்தினை எங்களுடைய விவசாயிகள் மறந்துவிட்டார். இப்போ முழுக்க முழுக்கவே அந்த விதைகளை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்களை தங்கியிருக்க வேண்டிய தேவை இந்த ஹைபிரிட்டுக்கு பிறகு வந்துவிட்டது. இதால் எங்களுடைய ஊர் பப்பாசியை நாங்கள் இழந்து விட்டோம், ஊர் மிளகாய் இனங்களை இழந்து விட்டோம், சின்னவேலி கத்தரி என்கின்ற இனங்களை தேடி திரிய வேண்டியதாக இருக்கு, பாவல் இனங்களை தேடி திரிய வேண்டியதாக இருக்கு. விதைகளை சேமிக்கின்ற பழக்கத்தை விடுத்து உடனடியாக கொள்வனவு செய்து போடுகின்ற விதை பழக்கத்துக்கு உள்ளாகிவிட்டோம். இதனால் இப்போ பப்பா எல்லாம் நாங்கள் முதல் வேண்டுகின்ற போது 1500, 2000, 3000 என்று வேண்டிய பப்பா விதைகள் தற்போது 22,500 ரூபா கொடுத்து வேண்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய ஊர்பப்பா இனம் அழிஞ்சே போயிட்டு. இவ்வாறான ஹைபிரிட் இதுகள் வந்து நீண்ட காலத்துக்கு நிற்கும் என்று சொல்வதை விட உடனடியாக விவசாயிகளுக்கு கூடிய அளவு விளைச்சலை தருகின்றபடியால் அதை நாடுகின்றார்கள். அது எவ்வளவு தூரம் தொற்றுக்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் தன்னை என்பது கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றது. அதிக அளவு பசலையை விரும்புகின்ற ஒரு பயிராகத்தான் இந்த ஹைபிரிட் இருக்கின்றது. இயற்கை முறை விவசாயத்துக்கு அது ஒவ்வாமையுடைய ஒரு பயிராகத்தான் இந்த ஹைபிரிட்டானது காணப்படுது. இயற்கை முறையில் நாங்கள் வளர்த்துட்டு கொடுக்கிறபடியால் எங்கள்கிட்ட கொள்வனவு செய்து கொண்டு வைத்து பயன்பெறுகின்ற பயனாளிகளும் இயற்கை முறையிலே வளர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் செயற்கை முறையில் வளர்ப்போமாக இருந்தால் ஒரு இயற்கை முறைக்கு பேர்ந்து மாற்றிக்கொள்வது மிகவும் கடினமாக இருக்கும். அந்த பயிர் வந்து அவ்வளவு வேகமாகவோ அல்லது அவ்வளவு உற்சாகமாகவோ வளர்வதற்கு பஞ்சிப்படும். உண்மையிலே செயற்கை முறையில் நாங்கள் பழக்கிட்டோம் என்றால் அதை இயற்கை முறைக்கு கொண்டு வரது சரியான கஷ்டம். இயற்கை முறையில் வளர்க்கிற கன்றுகள் நீங்கள் விரும்பினால் செயற்கை முறையில் வளர்த்துக் கொள்ளலாம், விரும்பினால் இயற்கை முறையிலும் வளர்த்துக் கொள்ளலாம் என்பதற்கு நாங்கள் இதை நாங்கள் இயற்கை முறையிலேயே வளர்த்து நாங்கள் வழங்குவதை விரும்புவதாக இருக்கின்றோம். இது வந்து மண் கலவை தயாரித்தல் என்று சொல்கின்றது. இதில் ஆட்டெரு ஒரு பங்கெடுத்தோம் என்றால் மாட்டெரு ஒரு பங்கெடுப்போம். ஒரு வண்டில் கணக்கண்டு வைத்தோம் என்றால் ஒரு வண்டில் ஆட்டெரு வைப்போம், ஒரு வண்டில் மாட்டெரு எடுப்போம், ஒரு வண்டில் உமிச்சாம்பலை எடுத்துக்கொள்வோம், ஒரு வண்டில் செம்மண்ணை எடுத்துக்கொள்வோம். எடுத்து போட்டு நன்றாக மண்பட்டியால் 4 தரம் இரண்டு கலந்து சரிசமனாக கலந்து போட்டு தான் நாங்கள் அதை பயன்படுத்துகிறதால அந்த உமிச்சாம்பல் எல்லாம் போடுவதற்கான காரணம் பொட்டாஸ் சத்து இருக்கிறது மட்டுமல்ல, தண்ணியையும் உறிஞ்சி வச்சிருக்கும். இதோட தென்னம் பொச்சுகள் இருந்தாலும் அந்த தட்டி வார கழிவுகள் தற்போது விற்கின்றார்கள், அதையும் கூட பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது மனிதர்களுக்கு எங்கு பார்த்தாலும் நோய்கள் அதிகரித்து கொண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. புது புது வியாதிகள் எல்லாம் உண்டாவதற்கான காரணங்கள் இந்த இயற்கை விவசாயத்தை தவிர்த்து நாங்கள் நஞ்சு மரக்கறிகளை அல்ல நஞ்சு மரக்கறிகளை என்று சொல்வதை விட நஞ்சை உட்கொள்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். என்றால் அவ்வளவுக்கு மருந்து இல்லாமல் இப்போது விவசாயம் செய்ய முடியாத நிலை வந்திருக்கின்றது. காலநிலை மாற்றங்கள், புதிய இனங்களின் கண்டுபிடிப்புகள், சிபார்சுகளற்ற இனங்களை நடுதல் மற்றும் அந்நிய கலைகள் போன்ற பல்வேறுபட்ட தன்மைகளால் தற்போது மருந்து விசிறாமல் பயிற்சியை மேற்கொள்வது மிகவும் கடினமான சூழ்நிலைக்கு இருப்பதனால் நாங்கள் நஞ்சையே உட்கொள்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். அதிலிருந்து விடுபடுவதற்கு உண்மையிலேயே இயற்கை விவசாயமானது உன்னதமான ஒரு பணியாக இருக்கும் நினைக்கிறேன்.
இன்றைய இளையோர் சமூகம் மாற்றமடைந்து வரும் சூழலுக்கு ஏற்றவாறான வேலை வாய்ப்புகளையே அதிகம் விரும்புகிறது. விவசாயம் செய்வதில் துளியும் நாட்டம் இல்லாமல் தொழில்நுட்ப வேலைகளை தேடி அலைகிறார்கள். இந்த நிலையானது தொடர்மேயானால் எதிர்காலத்தில் விவசாயம் என்பதே இல்லாமல் போய் உணவுகளையும் செயற்கையாக தயாரிக்கும் கொடுமையான நிலைக்கு தள்ளப்படுவோம். விவசாயம் இழிவான தொழில் என்ற மனநிலை எமது சமூகத்திலிருந்து நீங்க வேண்டும். அப்போதுதான் இளைஞர்களுக்கு விவசாயத்தில் ஈடுபாடு உருவாகும்.
ஒரு தொழிலுக்கு இருக்கின்ற மதிப்பு மரியாதையை பொறுத்து தான் அதை மற்றவர்கள் விரும்புவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் ஒரு திருமணம் பேசுகின்ற போதோ அல்லது ஏதாவது நிகழ்வுகள் நடக்கின்ற போது ஒரு விவசாயி என்கின்ற போது அதை திருமணம் செய்து கொடுப்பவருக்கு பலரும் தயங்குபவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் விவசாயம் செய்வதற்கு தயங்குகின்றார்கள். அதை விட விவசாயம் செய்வது ஒரு கடினமான வேலையாகவும் காணப்படுகின்றது. தற்போது உடல் உழைப்பை சிந்தி வேர்வை சிந்தி வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை விட அவர்கள் தற்போது இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் போன்றவற்றில் மிக இலவாக இருந்த இடத்தில் பணம் சம்பாதிப்பது அல்லது எந்த விதத்தில் ஷார்ட்கட் இருக்குன்னு பார்த்து பணம் சம்பாதிப்பதற்கான இதுகளை தேடுகின்றார்களே ஒழிய சாப்பிடுவதற்கு விவசாயம்தான் முக்கியம் என்கின்ற கருத்தினை எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற போதும் அதை செய்வதற்கு பலரும் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லாருக்கும் முக்கியமானது சோறாக காணப்படுகின்ற போதும் அதை உற்பத்தி செய்கின்றவர்களை மதிக்கின்ற தன்மையை ஒரு காரை உற்பத்தி செய்கின்ற கம்பெனிக்கு இருக்கின்ற மரியாதை இல்லை. அந்த நிலை மாறுகின்ற போது உண்மையிலேயே எல்லோரும் விவசாயத்துக்கு வருவார்கள். இலங்கையினுடைய கல்வி முறையை பொறுத்தவரையில் எந்த துறையை தேர்ந்தெடுத்து படிக்கிறார்களோ அந்த துறையை வேலை செய்வதும் உண்மையிலேயே குறைவாக இருக்கின்றது. விவசாயத்தின் மூலம் பாரிய அளவு நன்மை பெற வேண்டும் என்றால் விவசாயம் படித்த எல்லாரும் விவசாயத்தினை ஈடுபட வேண்டும். எந்த ஒரு போட்டியையும் நாங்கள் போட்டியாளர்களாக எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் எங்களுடைய பாதை வேறு, எங்களுடைய நோக்கம் வேறு, எங்களுடைய கொள்கை வேறாக காணப்படுகின்றது. நாங்கள் மக்களுக்கான சரியான பயிரை கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தை கொண்டவர்களாக இருப்பதனால் யாரு அதை கொடுத்தாலும் நாங்கள் அதை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறோம் ஒழிய அவர்கள் எங்களுடைய போட்டியாளர்களாக நாங்கள் என்றைக்குமே எண்ணுவதில்லை. எங்களுடைய நோக்கம் மக்கள் பல பயிர்களை உற்பத்தி செய்ய வேண்டும் அல்லது ஒரு விவசாயம் சார்ந்த உற்பத்தியை மேற்கொண்டு அதிலிருந்து நன்மை பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமாக இருப்பதனால் நாங்கள் எவரையுமே போட்டியாக கருதி கொள்வதில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த விவசாயம் சம்பந்தமான யாருக்காவது அறிவு தேவைப்படுகின்ற போது அவர்களுக்கு நாங்கள் போதிய அளவு அறிவை கொடுப்பதற்கு எந்த நேரமும் நாங்கள் தயாராகவும் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் என்னை பார்த்து ஒரு 4 பேரை துவங்க வேண்டும் என்கின்றது எனது அவாவாக இருக்கிறதே ஒழிய நான் மட்டும் சாப்பிட்டா காணும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் சாப்பிடுவதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற அவாதான் எங்களிடம் இருப்பதனால் ஆறாவது இதை துவங்க வேண்டும் அல்லது ஒரு விவசாயம் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற போது நாங்கள் அவர்களை இருகரம் கூப்பி வரவேற்று அவர்களுக்கான அறிவுரைகளையும் வழங்கி அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்க தயாராகத்தான் இருக்கின்றோம்.
மக்களுக்கு இயற்கை மீது விருப்பம் ஏற்படுத்த வேண்டும். மக்கள் தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டும். இளைஞர்கள் பசுமையை நேசிக்க வேண்டும். பசுமையான நாட்டை உருவாக்க வேண்டும். மக்கள் எவருமே வறுமையினால் பாதிக்கப்படக்கூடாது என்ற நல்ல நோக்கோடு இயங்கி வரும் இவர்களின் பணிகள் இந்த சமூகத்திற்கும் இயற்கைக்கும் பயனுறுதி மிக்கதாக இருக்கிறது.
6ஆம் ஆண்டு கற்கின்ற ஒரு மாணவனுக்கு ஒரு தென்னையும் 2 முருங்கைக்கண்டு அல்லது 2 கொய்யா கண்டு ஏதாவது ஒன்று நாங்கள் கொடுக்கின்றது வளமையாக வைத்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 தென்னம்பிள்ளையும் 1000 இந்த கொய்யா மாதுளை முருங்கை ஒரு 200 கண்டுகளும் கொடுத்திருப்போம். அது கொடுக்கின்ற நோக்கம் என்னென்னு சொன்னால், அவன் அதை நன்றாக வளர்த்து 11ஆம் ஆண்டு வருகின்ற போது அவன் கொப்பி புத்தகங்கள் வேண்டுவதற்கான காசை அதில் இருந்தாவது பெறக்கூடியதாக இருக்க வேண்டும் என்கின்றது அவ. இல்லை என்று சொல்லாமல் ஏதாவது ஒரு முயற்சியில் ஈடுபட வேண்டியது உண்மையிலே காரணம். அது முயற்சியில் கூட வரலாம் குறைய வரலாம், அது வேறு விஷயம். எல்லோரும் இப்போ ஒரு கொய்யா, ஒரு மாதுளை, ஒரு ஜம்பு, ஒரு ஈரப்பிலா அல்லது ஒரு வல்லார, ஒரு கத்தரி, ஒரு வெண்டி, ஒரு மிளகாய் வீட்டை வச்சிருந்தாலே அவர்கள் அண்டையுடைய தேவை ஒரு சம்பள இறைச்சி போட்டு பான வேண்டியாவது சாப்பாடை நிறைவு செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு வறுமை இல்லாத எவருமே இலகுவாக பயிரிட்டு பயன்படக்கூடிய அளவு வந்தால் சரியே ஒழிய, அதைத்தான் நான் நினைத்துக் கொள்வது. அது நடந்தாலே எனது இலக்கு வெற்றி என்று தான் சொல்லுவேன்.